எனது மூத்த சகோதரரின் மகன், அவர் வழியில் வருகிறார். முழு மனதுடன் வரவேற்போம். சரத் என் நண்பர்தான், அவரும் நிற்கிறார். மக்கள் முடிவு பண்ணட்டும். தம்பி வரட்டும், நல்லா வரட்டும், சரியான வயதில் வருகிறார். ஒரு அண்ணனாக நான் என்ன சொல்கின்றேன் என்றால், அவர் நடிகர் விஜய் நடிக்கவும் செய்ய வேண்டும். சில கருத்துக்களை திரையில் சொல்லும்போது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மதுரையில் பிரச்சாரத்தில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து விமானம் மூலம் மதுரை வந்த நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு தானே இந்த வெயிலில். நீங்கள் எல்லாருக்கும் வரணும், போகணும், வெயிட் பண்ணி. நாங்கள் வருவோம் போவோம். ஃப்ளைட்டு தான் அப்பப்போ டமால் டமால்னு போகுது. என்னென்ன சொல்லிடுறேன், எதுக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு தெரியும். இடையில வந்திருக்கேன், கால்நடை தான் இடையில வந்திருக்கேன். பட் வரணும், அது நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை. அது எந்த நிலையிலையும் வரணும். அதுதான். அது ஒரு மினிஸ்டரே சொன்னாங்க, நீங்கள் என்ன எது சொன்னாலும் தேசம் முக்கியன்றீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தேசத்தை விட என்ன முக்கியம்? நம்ம மக்களை விட நமக்கு என்ன முக்கியம்? அதுதான். இப்போ இராணுவம் இருக்குது பார்டர்ஸில், இங்கே நம்ம காவல்துறை இருக்காங்க, இப்போ பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க. நிறைய பேச வேண்டி இருக்குது. பார்டரில் இருக்கிறவங்களும் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் அவங்க பொறுப்பை கடமை தவறாமல் டெய்லி செய்கிறாங்க. எப்படி நீங்கள் செய்கிறீங்களோ, பத்திரிகையாளர் சகோதரர்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், டெலிவிஷன் எல்லாம். இப்போ நம்ம ஆர்டிஸ்டாக இருந்து வரோம், ஒரு அரசியல் கட்சி ரெப்ரசன்ட் பண்ணுறோம். தலைவர் நான் என்றைக்குமே சொல்லிக்கிறது இல்லை, தலைவன் இல்லை, மக்களுக்கு சேவை செய்ய வரோம். அதில் வந்து எவ்வளோ நிலையாக இருந்து செய்ய முடியுமோ, ஸ்டடியாக இருந்து செய்ய முடியுமோ, ஒரு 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 குறிக்கோள் தான் இருக்க முடியும். மக்கள் நலன், நாட்டோட வளர்ச்சி, இது தவிர வேறு என்ன இருக்க முடியும்?
அரசாங்கம் வரும் போகும், இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு அது கடவுள். நம்ம நாடு இருக்கும், நம் தேசம் இருக்கும், மக்கள் இருப்பாங்க. நிகழ்காலத்துக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோன்றது தான். மக்கள் நல்லா இருக்கணும், இருக்கும்போதும் பிறகும். அதை நோக்கி தான் நம்ம பயணம். அதுக்கு பொருளாதாரம் முக்கியம், ஒற்றுமை முக்கியம், தேசப்பற்று முக்கியம், மக்கள் பற்று முக்கியம், ஒற்றுமை அதுக்கு விட முக்கியம். ஸ்ட்ரைஃப் ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய எதிரி ஸ்ட்ரைஃப். அந்த ஸ்ட்ரைஃப் இருந்தால் பீஸ் இருக்காது. பீஸ் இல்லைன்னா எக்கானமி இருக்காது. எக்கானமி இல்லைன்னா நாடு வளம் பெற முடியாது. ஸோ மக்களுக்குள்ள அந்த ஒற்றுமை உணர்வு இல்லைன்னா அத்தனை பேதங்களையும் கடந்தது தான் இந்தியா. அந்த வேதத்துக்கே வழிவகுக்கிறாங்கன்னா அதை நிறுத்த வேண்டியதும் நம் கடமை. சுருக்கமாக சொல்லிட்டேன்னா,
சார் இப்போ வந்து
சார், சில ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி செகண்ட் பிளேஸ்க்கு வரும், ஏடிஎம்கே தேர்ட் பிளேஸ் போயிருன்னு சொல்றாங்க. இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம்?
யார் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது. மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். அதை விலை கொடுத்து வாங்க முடியாதுன்றது தான் என்னோட ஆழமான நம்பிக்கை. அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது. நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரியும். அதை மக்கள்கிட்ட போய் தெளிவாக சொல்லுவேன். அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது. உரம் இருக்கணும், மண் இருக்கணும், அதை சார்ந்து வளரும் பயிராக இருக்கட்டும். நாடு செழிக்கணும்னா அது இருக்கணும். பணம் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, மனம் இருக்கணும். இன்னொன்று சொல்கிறேன், பழைய பாட்டு தான் அது. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. இன்னும் வெற்றியே பெறலை, சரியா? மக்கள் தீர்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு சும்மா ஒரு டாட்டுன்னு நினைக்கக்கூடாது. சில சமயம் அது ஒரு நாம மாதிரியும் வரும், விரல வைக்கிறது. அந்த டாட்டுங்கிறது ஃபுல் ஸ்டாப் அநீதிக்கு. நாமன்றது தேசத்தை ஏமாற்ற நினைக்கிறவங்களுக்கு, சரியா?
சார் இப்போ வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வருகை வந்து ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் வந்து நடிகர் விஜயோட அரசியல்
தம்பி வரட்டும்,
எப்படி பார்க்குறீங்க?
நல்லா வரட்டும்.
ஓகே சார், இப்போ வந்து
அது கரெக்டான வயசில் வர்றார், வரணும், வரட்டும். அது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். பீக்கில் இருக்கும்போதே வர்றாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். நான் இன்னொன்று சொல்கிறேன், அவர் உடனே நான் என் கடமையை முடிச்சுட்டு வரேன்றார். தொழில் முழு நேரம் இதில் வருவாருன்னு. ஒரு அண்ணனா என்னோடய ஆசை, அது அதுலேயும் நடிக்கணும். ஏன்னா அது தேவைப்படும். சில விஷயங்கள் திரையில் சொல்லும்போது இன்னும் ரீச் ஆகும். பழைய பாட்டெல்லாம் இப்போவும் பட்டுக்கோட்டையார் பாடினது, கண்ணதாசன் ஐயா பாடினது, அவங்கெல்லாம் பாடினது நம்ம ஏன் இன்னும் பாடுறோம்? அவ்வளோ நான் எப்பவுமே ஒன்று சொல்கிறது உண்டு. சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் ஏன் தலைவர்களுடைய தரம் குறையுதுன்னு மக்கள் கேட்கும்போது நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அது என்னென்ன தரம் குறையல, புத்திசாலிகள் இருக்காங்க, விஞ்ஞான வளர்ச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. தேசப்பற்று அப்போது ரொம்ப இருந்தது, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து. இப்போ நம்ம எல்லாம் பிறந்திருந்தா அப்போது நம்மளும் போராடி இருப்போம் சுதந்திரத்துக்கு. இப்போ இன்னொரு மாதிரி சுதந்திரத்துக்கு போராடுறோம்.
சார், மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்னு சொன்னீங்க. அது திமுகவுக்கா இல்ல பாஜகவுக்கா?
உங்களுக்கு ஜூன் தெரிஞ்சிருமே.
சார், இந்த தேர்தல் சீசனுக்காக அந்த பாஜகவின் மூத்த தலைவர்கள்லாம், பிரதமர் ஆகட்டும், பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. அதனால தமிழ்நாடோட பிரச்சனைகள் இருக்கப்போ வந்துட்டு அவங்க வரவே இல்லை.
வரட்டும், எல்லாம் இந்தியர்கள் தானே, வரட்டும். அத்தனை இந்தியர்களுக்கும் உரிமை இருக்குது. வெள்ளையனே வெளியேறிய சொல்லியாச்சு. இங்கே இந்தியர்களை மனமாறுங்கன்னு தான் சொல்ல முடியும், குணமாறுங்கள்னு தான் சொல்ல முடியும், வராதன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நம்ம எல்லாம் இந்தியர்கள். உன் போக்கு சரியில்லைன்னு மக்கள் மாற்றிடுவாங்க. நீ நல்லா இது வந்து ஆட்சி அது நல்லா இருந்துச்சுன்னா மக்களையும் மாற்ற போகிறாங்க. நிர்வாகம் நல்லா இருந்தால், மக்கள் நல்லா இருந்தால் மக்களையே மாற்ற போகிறாங்க. ஒரு எக்ஸாஸ்டிவ் பீரியடுன்னு இருக்குது. அந்த பீரியட் எக்ஸாஸ்ட் ஆச்சுன்னா தென் அந்த ஏன் அமெரிக்காவில் 4 வருஷம் அப்புறம் இன்னொரு 4 வருஷம் அதோடு நிறுத்துகிறாங்க. சரி, tiredness will set in, anti incumbency will set in. அது வந்து அது ஃபெட்டிக். அந்த ஃபெட்டிக் இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போ பைடன் இந்த வயசில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். என்னதான் நல்ல மனிதராக இருந்தாலும் வயது ஒத்து வராது, அவ்வளோதான் முடியும். So you need youngsters to come. ஒரே கட்சி மத்தியிலோ எங்கேயோ இருந்தால் அது ஸ்டேலாகி தான் போகும்.
இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதி, ஏற்றத்தாழ்வுகள் மட்டும்தான் மனிதனின் ஜாதி. கரெக்டா? அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் ஆட்சி. எத்தனை நாள் ஆட்சியில் இருக்கிறோம்னு இல்லை, அது பூஜ்ஜியமாக இருக்கா இல்லை ராஜ்யமாக இருக்கான்னு பார்க்கணும்.
சார், அதிமுகவில் ஒரு பெரிய இடத்துல இருந்த திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ வந்து தனிச்சு வந்து பலாப்பழ சின்னத்துல வந்து ராமநாத தொகுதியில் போட்டியிடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் அவங்க பெரியவங்க, மரியாதைக்குரியவங்க, அவங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது. நான் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் அல்ல. ஒப்பீனியன் ஏதாவது தேவைப்பட்டால் அவரிடம் நான் தனியாக சொல்லுவேன் கேட்டால். ஏன்னா நாங்கள் அப்படி பழகியிருக்கோம். அவ்வளோ.
சார், ஆஃப்டர் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து ஒரு நடிகர் வந்து பெருசா சக்சஸ்ஃபுல்லா ஒரு இருந்தது கிடையாது, ஒரு ஆக்டர் சக்சஸ். ஸோ வருகின்ற விஜய்க்கு என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
என்னென்னங்க எனக்கு அதுக்கு ஒரு நீண்ட நாளாக ஒரு சின்ன வருத்தம் உண்டு. சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உலக அரசியல் பேசுகிறப்ப நான் இன்றைக்கி பூரா உட்காந்து பேசுகிறேன், சும்மா சொல்ல. இது அது முடியும். என்ன எல்லாரையாலும் முடியுமா எனக்கு தெரியாது, அது நான் சொல்ல முடியாது. ஆனால் முடிஞ்சவங்களால் அது முடியும், தெரிஞ்சவங்களால் அது முடியும், படித்தவங்களால் அது முடியும், ஆராய்ச்சி செய்பவர்களால் அது முடியும். நான்லாம் ஆராய்ச்சி செய்கிறவன், படிக்கிறவன். சின்ன வயசுலேருந்து 12-13 வயசில் படிக்க ஆரம்பித்தேன், இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன். எழுத ஆரம்பித்தேன் கவிதையில், இன்னும் எழுதிட்டு தான் இருக்கேன். இயக்க போகிறேன், இயக்க செய்வேன். நடிக்கிறது, எழுதுறது, கதை எழுதுறதெல்லாம் ஆராய்ச்சி இல்லாமல் எழுத முடியாது, உலக அறிவு இல்லாமல் எழுத முடியாது, நாட்டு நடப்பு தெரியாமல் எழுத முடியாதுங்க. சில பேருக்கு பேச எழுத்தளவுக்கு பேச்சு வராமல் இருக்கலாமே தவிர அவங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு இல்லை. அதை தெளிவாக சொல்லும் கலை கலைக்கு உண்டு, கலைஞனுக்கு உண்டு.
சார், கேப்டன் மறைவுக்கு பிறகு அவருடைய பையன் அரசியலுக்கு வந்திருக்காரு. அது விருதுநகர் தொகுதி கிட்டத்தட்ட ஸ்டார் தொகுதி ஆயிருச்சு. ராதிகா மேடம் வேற நிக்கிறாங்க பிஜேபியில.
என் சகோதரருடைய மகன், மூத்த சகோதரருடைய மகன், அவர் வழியே வருகிறார். வரவேற்போமே ஒரு மனசுல இல்லையா? சரத் என் நண்பர் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அவரும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. அவர் துணைவியார் நிற்கிறார். மக்கள் முடிவு பண்ணட்டும்.